வணக்கம். சமீப காலமாக சில விற்பனர்கள், சிலர் தங்களை ஆய்வாளர்கள் என்று கருதிக் கொள்பவர்கள், எல்லாவற்றையும் எதிர்த்து கேள்வி கேட்பதிலே சாமர்த்தியம் என்று கருதி கொள்வர்களெல்லாம் ஒரு செய்தியை அடிக்கடி உச்சரித்து வருகிறார்கள். நாம் வலம் வர வேண்டும், மாடிப்படியானாலும் கதவானாலும் வலப்புறமாக திறக்க வேண்டும் என்பது வாஸ்து சாஸ்திரத்தினுடைய விதியாக இருக்கிறது. அது எளிதாக கையாளும் விதமாக அப்படியெல்லாம் கிடையாது, மிலிட்டரியிலே லெஃப்ட் ரைட் என்று தான் சொல்கிறார்கள், நீங்கள் என்ன அதை பயன்படுத்தக்கூடாது என்றெல்லாம் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். இங்கே நீங்கள் ஒரு அடிப்படை உண்மையை நான் உரைப்பது பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். இந்த உலகம் வலமாக சுழன்று வருகிறது. அதன் வாயிலாக நம் கோயிலை பிரதட்சணம் வருகிறோம், கோயிலை வலம் சுற்றி வருகிறோம். அது மட்டுமல்ல, செடி கொடி மரங்கள் எல்லாம் கூட, அந்த குறிப்பாக ம-, கொடி வகை எல்லாமே மரத்தை சுற்றி வலம் வருது, வலம் தான் சுற்றி வருகிறது. இது வெற்றிலை கொடியாக இருந்தாலும் வாழை இலையாக இருந்தாலும் இது போன்ற எல்லா கொடி வகை இயற்கை தாவரங்கள் எல்லாம் வலம் சுற்றி வருகிறது. எனவே வலம் சுற்றி வருவது என்பது நாம் உருவாக்குவதல்ல, சாஸ்திரம் மட்டுமல்ல, இயற்கை நமக்கு உணர்த்திய பாடம் என்று சொல்லலாம். அந்த இயற்கையின் வழியாக நாம் சென்றால்தான் நம்முடைய ஆ-, ஆரோக்கியத்துக்கு சுகமாக இருக்கும் என்ற காரணத்தால் தான் முன்னோர்கள் வலம் வர வேண்டும் என்பதை சொல்லி வைத்திருக்கிறார்கள். அதனால்தான் கடிகாரம் கூட வலமாக சுற்றி வரும் வகையிலே, வலம் சுற்றும் வகையிலே தான் அமைத்திருக்கிறார்கள். கடிகார சுற்றாக இருக்கட்டும், கோயிலை சுற்றி வருவதாக இருக்கட்டும், ஏன் நாம் வலது கையைத்தான் உணவுக்கு பயன்படுத்துகிறோம், சட்டை அணிவதும் கூட முதலிலே வலது கையைத்தான் எடுத்து பயன்படுத்துகிறோம். இப்படி எல்லா வகையிலும் வலம் தான் சரியாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனால் தான் வலம் வர. அதனால்தான் நம்ம கண்ணதாசன் அவர் கூட ஒரு சினிமா பாடலிலே கூட அழகாக வலது காலை எடுத்து வைத்து வா வா மணமகளே வா வா என்றெல்லாம் பாடியிருந்தார்கள். அந்த அளவுக்கு இந்த வலம் வருவது என்பது எல்லோருக்கும் ஏற்றதாகவும் இயல்பாகவும் இருக்கின்ற காரணத்தால் தான் சொல்லி இருக்கிறோம். இதனை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள், புரிந்து கொள்ள திறனில்லாதவர்கள், இதனை ஏற்றுக்கொள்வதில் ஏதோ தங்களுக்கு கேவலம் என்று என்று அச்சப்பட்டிருக்கலாம் என்று நான் சொல்லிக் கொள்கிறேன். நீங்கள் வலது கையால் விட்டுவிட்டு இடது கையால் எழுதி பாருங்கள், முடியுமானால் நாங்கள் உங்கள் பாதைக்கு வருகிறோம். வலது கையால் உணவருந்தாமல் இடது கையால் உணவருந்த முடியும் என்பதை முயற்சித்து பாருங்கள், முடியுமானால் நாங்கள் உங்கள் பாதைக்கு வருகிறோம். எனவே தயவு செய்து சாஸ்திரத்தை பு-, புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காக தவறான கருத்துக்களை மக்களிடத்திலே பரப்ப வேண்டாம். முன்னோர் நமது முன்னோரெல்லாம் மிகச் சரியாக சொல்லிச் சென்றிருக்கிறார்கள், அதையே நாமும் பின்பற்ற வேண்டும். அதுதான் நாட்டுக்கும் நமக்கும் மக்களுக்கும் நலமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.